செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் விவசாய உழவர் போராளிகளுக்கு வீரவணக்க பேரணி மாநாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் கிருஷ்ணகிரி மாவட்ட தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கடந்த 20 ஆண்டுகளில் விவசாயிகளின் உரிமைகளுக்காக இப்போது விவசாய நிலத்திற்கு இலவச மின்சாரம் வாங்க காரணமாக இருந்த நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் தலைமையிலான தொடர்ந்து போராடி 59 விவசாயிகள் உயிர் தியாகம் செய்த உழவர் போராளிகளுக்கு வீரவணக்க பேரணி மற்றும் மாநாடு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளருமான மாநில ஒருங்கிணைப்பாளருமான BK Ganesh Reddy, Jakkeri மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணப்பா, மேற்கு மாவட்ட துணை செயலாளர் கோபால் ரெட்டி, மத்திய மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தலைமையில் தேன்கனிக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை மத்திய மாவட்ட செயலாளர் சீனிவாசன் சுப்பிரமணி நாகராணி, மாநில செயற்குழு உறுப்பினர் முத்துலட்சுமி வெங்கடேஷ் கோணப்பா வெங்கட்ராஜ் என்கிற ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டிற்கு விவசாய பாதுகாப்பு சங்க நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில தலைவர் சண்முக சுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன் மற்றும் மேற்கு மாவட்ட பொருளாளர், கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு பொதுக்கூட்டம் நடத்தினார். மேலும் இந்த கூட்டத்தில் மாநில மத்திய அரசிடம் 12 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தினர். இதில் மத்திய அரசு விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியின்படி உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்திடும் வகையில் சட்டத்தை இயற்றி அமல்படுத்த கோரியும், மாநில அரசின் திட்டமாக உள்ள வேளாண் உரிமை மின்சார திட்டத்தை இனிமேல் ரத்து செய்ய முடியாத வகையில் தனியாக சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேளாண் உரிமை மின் இணைப்பு கேட்டு காத்திருக்கும் 4 லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக மின் இணைப்புகளை வழங்கிட வேண்டும். வேளாண் உரிமை மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய கோரியும், பூந்தோட்ட மின் இணைப்புகள் 3A1 அனைத்தையும் கட்டணமில்லா வேளாண் உரிமை மின்சார இணைப்புகளாக மாற்றி வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசின் அரசாணை மற்றும் நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து விவசாயிகளுக்கும் தடையில்லாத 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கிட வேண்டும். நிலத்தடி நீர் கீழே சென்று விட்டால் பெற்றதை விட அதிக HP பயன்படுத்தி கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு வரன்முறை செய்து உயர்த்தி வழங்கிட கோரியும், மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 6000 வழங்கி வரும் நிதி உதவி திட்டத்தில் குத்தகை விவசாயிகள் உட்பட அனைத்து விவசாயிகளுக்கும் எவ்வித நிபந்தனையுமின்றி ஆண்டுக்கு 20,000 உற்பத்தி உயர்த்தி வழங்க வேண்டும். மத்திய அரசு ஒரு முறை இந்தியா முழுவதும் நிலுவையில் உள்ள விவசாயிகளின் அனைத்து பயிர்க்கடன்களையும் தள்ளுபடி செய்ய கோரியும், தமிழ்நாடு அரசு தெலுங்கானாவை போல் ஏக்கருக்கு 20,000 ஆண்டுதோறும் உற்பத்தி மானியமாக விவசாயிகள் மற்றும் குத்தகைதாரர்களுக்கு வழங்கிட கோரியும், தமிழ்நாடு அரசு கல் இறக்க விற்க பருக விதிக்கப்பட்டிருக்கும் தடையை நீக்க கோரியும், விவசாயிகள் பொதுமக்களின் உரிமை பெற்ற 13 லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை கேரளா, குஜராத், கர்நாடகாவை போல சட்ட திருத்தம் கொண்டு வந்து 30 லட்சம் மக்களுக்கு நில உரிமை வழங்கிட கோரியும், நெல் குவிண்டலுக்கு 4000, கரும்பு ராகிக்கு 6000, துவரைக்கு 12,000, கொள்ளுக்கு 8000 ரூபாய் மானியமாகாது. டன்னுக்கு ரூபாய் 8000, நிலக்கடலை குவிண்டலுக்கு 12,000, மாட்டுப்பால் லிட்டருக்கு 45 ரூபாய், எருமைப்பால் லிட்டருக்கு 65 ரூபாய், கறிக்கோழி வளர்ப்பு கூலியாக கிலோவிற்கு 15 ரூபாய், பட்டுக்கூடுகளுக்கு கிலோவிற்கு ரூபாய் 500 உற்பத்தி மானியமாக வழங்கிட கோரியும், தமிழ்நாடு அரசு கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் உள்ளிட்ட அனைத்து விவசாய கடன்களுக்கும் சிபில் ரிப்போர்ட் பார்க்கப்படும் என்கின்ற கொள்கை முடிவை ரத்து செய்யவும் மற்றும் அனைத்து விவசாய கடன்களையும் தள்ளுபடி செய்ய கோரியும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வனசரகம் 350 கிலோமீட்டர் முழுவதும் இரும்பு 20 mm கம்பி மின்வேலி அமைத்திட வேண்டும் அல்லது காட்டு பன்றியை கேரளா, கர்நாடகா போல சுட்டுக்கொள்ள அனுமதிக்க வேண்டும். காட்டு பன்றியை வன விலங்குகளுக்கு பட்டியலில் நீக்க வேண்டும். வன விலங்குகளால் சேதாரமாகும் இழப்பீடு தொகையை 2016ஆம் ஆண்டு அரசாணையை செயல்படுத்தி வருகிறது. அரசாணையை மாற்றி ராகி, நெல், கொள், அவரை, துவரை இவைகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாயும் இழப்பீடு வழங்க வேண்டும். நிலக்கடலைக்கு ஒரு ஏக்கருக்கு 1.50 வழங்கிட வேண்டும். பீன்ஸ், தக்காளி ஒரு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாயும், வாழை, கரும்பு ஆகியவைக்கு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். பெங்களூரிலிருந்து கெலவரப்பள்ளி அணைக்கு வரும் சாக்கடை நீரை சுத்தம் செய்து தேன்கனிக்கோட்டை வட்டம் அனைத்து ஏரிகளுக்கும் நீர் நிரப்பி பாசனத்திற்கு வழங்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அனைத்து ஏரிகளிலும் வண்டல் மண் எடுக்க எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அனைத்து விவசாயிகளுக்கும் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட கோரியும், இனிவரும் காலங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எந்தவித சிப்காட் தொழில் பூங்காவிற்கு கொண்டு வர கூடாது என கோரியும், மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுக்கு நிறைவேற்ற வேண்டிய 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் இருந்தாலும் படிப்படியாக முக்கிய 10 கோரிக்கைகளை நோக்கி பயணித்து வென்ற பின்பு படிப்படியாக அனைத்து கோரிக்கைகளையும் வெல்வதற்காக விவசாயிகள் ஒற்றுமையாக ஒற்றுமை காட்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் வீரவணக்க பேரணிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மேற்கண்டவாறு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் நடைபெற்ற வீரவணக்கம் மற்றும் கோரிக்கை பேரணியில் அனைத்து விவசாயிகளும் குடும்பத்துடன் பெரும் திரளாக கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
20,000 பேர் வருவாங்க. எவ்வளவு வருவாங்க? 20,000 பேர். சென்னையில வருஷம் ஒருக்க மாநாடு நடக்கும். மெரினா பீச் பூரா பாத்தீங்கன்னா 4 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் நிற்பாங்க. அந்த ஒற்றுமை தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த உரிமை மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு வருஷத்துக்கு 1,10,000 நம்மளுக்கு இன்னைக்கு கட்டணம் இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. அதே ஒற்றுமை நம்ம காட்டணும்னா இன்னும் 10 லட்சம் ரூபாய் கூட நமக்காக பெற முடியும். கூட்டமே இல்ல. அரசியல்வாதிகள் சட்டமன்ற நாடாளுமன்ற சட்டம் போட்டு சம்பளத்தை உயர்த்திக்கிற மாதிரி, அதிகாரத்தை வச்சிருக்கிற அதிகாரிகள் தங்களுக்கு தாங்களே சம்பள கமிஷன் போட்டு சம்பளத்தை உயர்த்திக்கிற மாதிரி, நம்மிடம் ஒற்றுமை இருந்தால், கூட்டம் இருந்தால் நமக்கு தேவையானதை கேட்டு பெற முடியும். தானா கொடுப்பாங்க, நம்ம கெஞ்ச வேண்டியதில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரிசான்னு ஒரு மாநிலம் தமிழ்நாட்டை போன்று இந்தியாவில் இருக்குது. நம்ம சொல்ற வடக்கத்துக்காரன் இந்திக்காரன்னு சொல்றோம். அங்க நெல்லுக்கு வெறும் 1900 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. போன சட்டமன்ற தேர்தல் அங்க இருக்கிற விவசாயிகள் ஒரு முடிவு பண்ணாங்க, நெல்லுக்கு எங்களுக்கு யாரு 3500 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு தான் எங்க ஓட்டுன்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சி 3500 ரூபாய் தருவேன்னு சொல்லுச்சு. எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த கட்சி ஆட்சிக்கு அங்க வந்துருச்சு. இப்போ 1900 ரூபாய்க்கு என்ன போயிருக்கு? 3100 ரூபாய் போயிருக்கு. 1900 ரூபாய் எங்க, 3100 ரூபாய் எங்க? ஒரே தேர்தல், ஒரே முடிவு. நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளவு சேர்த்து வாங்கிட்டாங்க? 1200 ரூபாய். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு? 1200 ரூபாய். ஆனா நம்ம ஓட்ட 500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறோமே, யோசிச்சு பாருங்க. அப்ப விவசாயிகள் ஒண்ணு கூடி முடிவெடுத்தா நம்மளுக்கு வருமானம் வருமா வராதா? தமிழ்நாட்டுல முடிவெடுத்தீங்கன்னா அந்த நெல்லுக்கு 5000 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்? ஆகவே விவசாயிகளாகி நீங்கள் அரசியல் கட்சிக்காக, ஜாதிக்காக, சொந்த பந்தத்துக்காக வாக்களிப்பதெல்லாம் விட்டுவிட்டு என்னைக்கு நாம கோரிக்கையாக வாக்களிக்க தொடங்குறோமோ அன்னைக்கு மாற்றம் உருவாகும். அந்த மாற்றத்தை உருவாக்கத்தான் நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம கட்சி தொடங்க போறது கிடையாது, எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்க போறது கிடையாது. ஆனால் ஆளுகின்ற கட்சி கோரிக்கை நிறைவேற்றினா புறக்கணின்னு சொல்லி அறிவிக்கத்தான் செய்வோம். அதை செய்யலாமா கூடாதா? நமக்கு வாக்களிக்க நம்மளை கோரிக்கை செய்யாதவங்களுக்கு நம்மளை புறக்கணிங்கள புறக்கணிக்குமா கூடாதா?
இதையும் செய்யாட்டி நம்ம நாட்டுல யாருமே நம்மளை காப்பாற்ற முடியாது. நிர்வாகிகள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்குள்ள இங்க இருக்க நிர்வாகிகளாகட்டும், இங்க இருக்க விவசாய பெருமக்களாகட்டும், உங்களுக்குள்ள எல்லாம் அரசியல் கட்சி மேல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி மேல பாசம் வச்சு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. எங்க அண்ணன் விஜய் வந்து காப்பாத்திடுவாரு, எங்க அண்ணன் அண்ணாமலை வந்து காப்பாத்திடுவாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு 10 பைசா கூட தேரவே அவங்களுக்கு தேரும், அவங்களுக்கு தேரும். தமிழ்நாட்டுல ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷம் சிஎம் இருந்தீங்கன்னா நீங்க கேட்காமயே உங்களுக்கு 3000 கோடி வந்து சேரும். எவ்வளவு வரும்? சிஎம்முக்கு மட்டும், அமைச்சரு, மாவட்டம், ஒன்றியம் இதெல்லாம் கணக்குல சிஎம்முக்கு மட்டும் எவ்வளவு வரும்? தனியா 3000 கோடி வரும். இதுக்கு நடக்கிற போட்டி தான் அது. இதுக்கு நடக்கிற போட்டி தான், வேற எதுக்கு நடக்கிற போட்டி அல்ல. 3000 கோடி சிஎம்முக்கே வருதுன்னா அப்ப துணை முதல்வருக்கு எவ்வளவு வரும், அமைச்சருக்கு எவ்வளவு வரும், துறை செயலாளருக்கு எவ்வளவு வரும், மாவட்ட செயலாளருக்கு எவ்வளவு வரும், ஒன்றியத்துக்கு எல்லாம் பிரிச்சு கணக்கு போட்டு பாருங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட வருஷ பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி, 10% ஊழல்னு போட்டாலே 45,000 கோடி சாப்பிட்டு போயிடுறான்பா. 45,000 கோடி சாப்பிட்டு போயிடுறான். நாம ஒரு முடிவெடுத்தோம்னா இந்த ஜனநாயக நாட்டுல நம்ம கோரிக்கையாக முடிவெடுத்தோம்னா யார் எங்களுக்கு ஏக்கராவுக்கு 20,000 உற்பத்தி மானியம் கொடுக்குறீங்களோ, யார் எங்களுக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் 20,000 ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் நம்ம வாக்கு தீர்மானிக்கலாமா, தீர்மானிக்க கூடாதா? ஆக நமது மதிப்பு மிக்க வாக்குகளை, நமது மதிப்பு மிக்க ஓட்டுகளை அண்ணனுக்காக, தம்பிக்காக, ஜாதிக்காக, சாமிக்காக விற்காமல், 500 ரூபாய்க்காக விற்காமல் நமது கோரிக்கைக்காக வாக்களித்தா நம்மளுக்கு லட்ச லட்சமா பணம் வரும். அதுதான் இந்த உரிமை மின்சாரம் பெற்றுக் கொடுத்தது. யோசிச்சு பாருங்க. ஆக நாம ஒற்றுமையாக இருந்தால் மாற்றம் ஏற்படுவது உறுதி. அந்த ஒற்றுமையை நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் 142 விவசாய சங்கங்கள் இருக்கு. எந்த விவசாய சங்கமே அரசாங்கம் தப்புன்னாலும் எதிர்த்து பேசுறது இல்ல, அறிக்கை கூட கொடுக்கறது இல்ல. ஆனா நம்ம சங்கம் அடுத்த நிமிஷம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு களமிறங்கிடுறோம். எந்த கட்சி நல்லது செஞ்சாலும் வரவேற்பு, எந்த கட்சி தப்பு செஞ்சாலும் உடனே கண்டனம். இதுதான் நம்ம பாலிசி. விவசாயிகளுக்கு இப்ப இருக்க விவசாய ஒற்றுமை இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் சாதி சொல்லி, சாமியை சொல்லி, கட்சியை சொல்லி ஓட்டு வாங்கின ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் நம்மை மதிப்பதில்லை. எனவே ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்கள தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் எந்திரிச்சு சொல்லுங்க. விவசாயிகளுக்கான ஒரு உறுதிமொழியை நம்ம சங்கத்தின் சார்பில் உருவாக்கி இருக்கிறோம். அந்த உறுதிமொழியை நான் சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தர் திரும்ப வாசிக்கணும். வாசிக்கிறதோடு மட்டும் இல்லாம அந்த உறுதிமொழியை என்ன பண்ணணும்? கடைபிடிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே செயலாற்ற வேண்டும். கையை முன்னாடி நீட்டணும். சாமியிட்ட சத்தியம் பண்ற கோரம் இல்ல, கோயிலுக்கு போன அது உறுதிமொழி எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்?
சொல்லலாமா? உழவர்களாகிய நாம் நம்முடைய இழந்த உரிமைகளை மீட்கவும், நமது வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும், பறிக்கப்பட்ட சுயமரியாதையை மீட்கவும், எதிர்காலத்தை வலிமையாகவும் வளமாகவும் சாதி மதம் கடந்து அரசியல் கட்சிகள் கடந்து நமக்கிடையேயான உட்பூசல்களை களைந்து உழவர்களுக்காக விட்டுக் கொடுத்து ஒற்றுமையுடனும் நேர்மையுடனும் ஒழுக்கத்துடனும் செயல்பட்டு கொள்கைகளை அடைவதற்காக கோரிக்கைகளை வென்றிட அறவழியில் சமரசமற்று போராடிட சுற்றுச்சூழல் காத்திட இயற்கை வளம் காத்திட லஞ்சம் ஊழல் ஒழித்திட மக்களாட்சி காத்திட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் காட்டிய வழியில் பயணித்து உழவர்களாகிய நாங்கள் அரசியல் கட்சிகளின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை பெற்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் தலைமையில் போராடி பெற்ற வேளாண் உரிமை மின்சாரத்தை காத்திடுவோம் என்றும் வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு சட்ட பாதுகாப்பு பெற்றிடுவோம் எனவும் உழவர்களை ஒன்று சேர்த்து உழவர்களை உயர்த்தி பிடித்து படிப்படியாக உரிமை மீட்பு போரை நடத்திட சங்கமே மேலானது என்பதை முதன்மையாக கொண்டும் உழவர்களை அணுகுவோம் என்றும் நாங்கள் உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே விவசாயிகள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள், பாதுகாப்பு சங்கம் வாழ்க வாழ்க வாழ்கவே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சங்கத்தின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட குழுவின் சார்பிலும் மாநில குழுவின் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஜூலை 5 உரிமை மின்சாரம் பெறுவதற்காக உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையிலே 20 ஆண்டுகள் போராடி 59 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டு வீரமரணம் அடைந்து தியாகம் செய்த நாள் ஜூலை 5. இதை தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் வீர வணக்க நாளாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். இந்த வீர வணக்க நாள் இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் 25 மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வீர வணக்க நாளில் நாங்கள் மிக மிக முக்கியமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இந்த விவசாயிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கிற உரிமை மின்சாரம் என்பது வெறும் திட்டமாக மட்டுமே உள்ளது. இதை எப்பொழுதுமே எந்த அரசுமே ரத்து செய்ய முடியாத வகையில் வேளாண் உரிமை மின்சாரத்திற்கு சட்ட பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமான கோரிக்கை. ஏனென்று கேட்டால், இன்னைக்கு இந்த உரிமை மின்சாரத்தை ரத்து செய்துவிட்டு கட்டணம் வசூலிப்பதற்காக ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுகிற திட்டத்தை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுகிற திட்டத்தை ரத்து செய்யணும். உரிமை மின்சாரம் திட்டமாக இருப்பதை சட்டமாக உரிமையாக உழவர் பெருமக்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து இதை போராடி பெற்றுத்தந்த 59 தியாகிகளை வணங்கி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு கொடுக்கிற எந்த மானியமுமே விவசாயிகளுக்கு வர்றதில்லை. அது அதிகாரிகளுக்கும் நிறுவனங்களுக்கும் லஞ்சமாக போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தெலுங்கானாவை போல ஏக்கருக்கு ஒவ்வொரு வருஷமும் ரூபாய் 20,000 நேரடியாக விவசாயிகள் வங்கி கணக்கில் தமிழ்நாடு அரசு வரவு வைக்க வேண்டும். அதே போல மத்திய அரசு உரமானியமாக 8 நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் 2.25 லட்சம் கோடி ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தேவையான உரத்தை நாங்களே தயாரிச்சுக்கிறோம். அரசாங்கம் அப்படின்னு கஷ்டப்பட்டு கார்பரேட் கம்பெனிக்கு 2.25 லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்து நீங்க ஒன்றும் விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்க வேண்டாம். விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற 6,000 ரூபாயை எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 20,000 ரூபாய் வழங்க வேண்டும். விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக அனைத்து உற்பத்தி மானியம் வர வைக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக இன்று அது நிறுவனங்களுடைய வங்கி கணக்குக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது ஊழலாக நடைபெறுகிறது. எனவே விவசாயிகள் தொடர்ச்சியாக பின்தள்ளப்படுகிறோம். மேலும் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற எந்த பொருளுக்குமே கட்டுப்படியாகிற விலை என்பது இதுவரை மத்திய மாநில அரசுகளால் நிர்ணயம் செய்யப்படலை. மத்திய அரசாங்கத்தை கேட்டா விவசாயங்கிறது மாநில அரசாங்கத்தோட பட்டி இருக்குது, அங்க போய் கேளுங்கிறாங்க. மாநில அரசாங்கத்தை கேட்டேன்னுங்கிறாங்க, மத்திய அரசாங்கத்தை நிர்ணயம் பண்றாங்க, அங்க போய் கேளுங்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை பந்தாடுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் அரசாங்கம் முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கு 110 வாக்குறுதிகளை கொடுத்தார். அதுல வெறும் 10 மட்டும்தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க. 100க்கு மேற்பட்ட கோரிக்கைகள் இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படவே இல்லை. ஆக விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உரிய பாடம் புகட்டும் என்பதை இந்த பேரணி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிருஷ்ணகிரியில் மா விளைச்சல் வந்து அதிகரிக்குது. அது விலைக்கு வந்து ரொம்ப குறைச்சல் ஆயிடுச்சு.
நீ தட்டு இருப்பா, எங்க போற?
அது வந்து ஜூஸ் கம்பெனிக்காரங்க யாரும் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்கன்றது அது ஒரு குரல் கொடுத்துருந்தீங்க. மற்ற ஸ்டேட்லலாம் வந்துட்டு அரசாங்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து பர்ச்சேஸ் பண்ணுச்சு. ஏன் அப்போ தமிழ்நாடு மட்டும் தமிழ்நாட்டில் அந்த வந்து இவங்க கோரிக்கை வைக்கலையா? ஏன் அது பண்ணலை? அது ஒன்று. ரெண்டாவது சர்க்கரை.
முதல்ல மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது இந்த மாதிரி ஆந்திராவில் சித்தூர் மாவட்டத்தில் 4 ரூபா கிலோவுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. கர்நாடகா அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட பேசி அந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டை கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் எதையுமே செய்யாமல் இருக்குன்னு சொல்லி கோரிக்கை வச்சு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் கோரிக்கை வச்சது. என்ன ஒரு துரதிர்ஷ்டம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam விவசாயிகளுக்காக செயல்படாமல் அவர் வாங்குற கமிஷனுக்காக கம்பெனிகளுக்காக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இங்க விவசாயிகள் சிரமத்தில் இருக்கிறோம், நஷ்டத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு மா விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம், இதுக்கு முன்னாடி தர்பூசணி விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம், அதுக்கு முன்னாடி நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டோம். ஆக கடந்த 5 ஆண்டுகளாக விவசாயிகள் பயிர் வாரியாக பாதிக்கப்பட்ட போது ஒரு முறை கூட இந்த வேளாண் துறை அமைச்சர் விவசாயிகளை வந்து சந்திக்கவே இல்லை. விவசாய சங்க தலைவர்களையும் அழைத்து பேசவே இல்லை. வருஷம் ஒருக்கா பட்ஜெட் போடும்போது மட்டும் கருத்து கேட்கிறோம்னு சொல்லி கடமைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக ஒரு தகுதியற்ற ஒரு நபரை, ஒரு திமுகவை சேர்ந்தவரை அவங்க வேளாண்மைத்துறை அமைச்சராக போட்டது முதல்வரோட மாபெரும் தப்பு. கர்நாடகாவில் இதே இவங்க கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஆளுது, ஆனா மத்தியில பிஜேபி ஆளுது. இதே காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி கிட்ட போய் உட்கார்ந்து பேசி மா விவசாயிகளுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன, கோரிக்கை வைக்கிறதுக்கு என்ன? மா விவசாயிகள் கர்நாடகாவில் நல்லா இருக்கிறாங்க, ஆந்திராவில் நல்லா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இன்னைக்கு கடுமையான இழப்பு. ஏக்கராவுக்கு 50,000 ரூபாய் நஷ்டம். மாமரத்தை வெட்டி வீழ்த்திட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணம் ஒரு தகுதியற்ற நபரை முதல்வர் அவர்கள் வேளாண்மைத்துறை அமைச்சராக நியமித்ததுதான். ரெண்டாவது நீங்க கேட்குறீங்க கரும்பு விவசாயிகள். கரும்பு விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் பேர் இருந்தோம். இன்னைக்கு 1.5 லட்சம் பேரா சுருங்கி போச்சு. ஏகப்பட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் செயல்படாமல் கிடக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை நவீனப்படுத்தாம பழைய டெக்னாலஜிலேயே வச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உற்பத்தி செலவு அதிகம்.
தமிழ்நாடு மற்ற இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது மற்ற எல்லா மாநிலங்களிலும் நம்மளை விட உற்பத்தி செலவு 40% குறைவு. தமிழ்நாட்டில் விவசாய தொழிலோட சம்பளம் அதிகம், டிராக்டர் வாடகை அதிகம். நீங்கள் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து 30% அதிகமாக தவிக்கிறாங்க. ஆக உற்பத்தி செலவு அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கிற எந்த விலையுமே கட்டுப்படியானதல்ல. அது கரும்புக்கும் நீடிக்கிறது. குறைவான விலை கிடைக்கிறதால விவசாயிகளுக்கு லாபம் இல்லை. விவசாயிகள் போராட்டம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த ஆலை வந்து தமிழ்நாடு சேர்ந்த ஒரு அரசியல்வாதி வாங்கியிருக்கிறாங்க.